Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அங்கே இருக்கிற சில சமுதாய அமைப்புகள், சில தமிழ் தேசிய அமைப்புகள் veerapandiya kattabomman சிலையை மாவட்ட ஆட்சியர் இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று சமூக ஊடகங்களிலே பல்வேறு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்.
Nayakkar சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால தான் கட்டபொம்மனை ஒதுக்குறாங்களா?
அவங்க வந்து எடுக்கணும்னு சொல்கிறதுக்கு இது ஒரு காரணமாக நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் என்ன கேட்டோன்னா, டிஎன்சிங்கிறது வேண்டாம், டிஎன்டின்னு ஒரே ஜாதி சான்றிதழ் கொடுங்க. கட்டாயம் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் ஒரே ஒரு கட்சியோடு மட்டும் எந்த காலகட்டத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம். அது நாம் தமிழர் கட்சி. ஆதி ஆந்திரா என்ற அந்த மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று தெலுங்கில் ஓட்டு கேட்டார்.
seeman தெலுங்குல ஓட்டு கேட்டாரா?
seeman கட்சிக்காரர்கள் அந்த தொகுதியில் அந்த அருந்ததியர் மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று தெலுங்கில் ஓட்டு கேட்டார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை களம் கட்சியின் நிறுவன தலைவர் திரு nagarajan nayakkar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமாக இருக்குங்க.
சமீபத்தில் ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஆகஸ்ட் 15க்கு வரைக்கும் ஒத்தி வச்சிருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன? ஏன் அந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது?
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு veerapandiya kattabomman மாவட்டம் என்றும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் ஓடிய பேருந்துகளுக்கு veerapandiya kattabomman போக்குவரத்து கழகம் என்று ஒரு காலத்திலே இருந்தது. அந்த காலகட்டத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதே பகுதியில் சுதந்திர போராட்டத்தில் போராடி உயிர் நீத்த veerapandiya kattabomman பிறந்த ஆட்சி செய்த பாஞ்சாலங்குறிச்சியும் அந்த ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே வருகின்ற என்கின்ற காரணத்தால் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முழு உருவ சிலையை வைத்தார்கள். அது கடந்த 50 ஆண்டு காலம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த சிலை இருக்கின்றது. கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு எந்த அறிவிப்பும் இன்றி யாரிடமும் சொல்லாமல் அந்த சிலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து அகற்றப்பட்டுள்ளது. தேர்தல் காலகட்டம், வாக்கு எண்ணிக்கை உள்ளிட்ட பல பணிகள் இருந்தனால் பொதுமக்கள் யாரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு செல்லவில்லை. அந்த சிலையை கவனிப்பதற்கு பொதுமக்களுக்கு அந்த காலகட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியில்லாத யாரும் போகலை. அதற்கு பிறகு இப்பொழுது 5 நாட்களுக்கு முன்பு 24ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சென்று பார்க்கின்ற பொழுது அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை அந்த இடத்திலே இல்லை. உடனடியாக நாங்கள் விடுதலை களம் கட்சி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்த சிலை மாயமாகிவிட்டது. எனவே 29ஆம் தேதி சிலையை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியதை கண்டித்து மீண்டும் அதே இடத்தில் வைக்க கோரியும் விடுதலை களம் கட்சியின் சார்பில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போராட்டம் நடத்தப்போவதாக நாங்கள் அறிவித்தோம், போராட்டத்தை அறிவித்தோம். உளவுத்துறை இடத்திலே அதுக்கான கடிதங்களை எல்லாம் கொடுத்தோம். உடனடியாக பத்திரிகையாளர்களுக்கு தகவல் தெரிவித்தோம். அடுத்த நாள் 25ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திலே இருந்து வெளிவருகின்ற நாளிதழ்கள், அதே போல தொலைக்காட்சிகளிலே பிரேக்கிங் நியூஸாக போட்டார்கள். இது மாதிரி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் 50 ஆண்டு காலம் இருந்த சிலை காணாமல் போய்விட்டது, அது எங்கே இருக்குது என்று தெரியவில்லை, எனவே விடுதலை களம் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது என்று பரபரப்பாக செய்திகளை வெளியிட்டார்கள். அந்த செய்திகள் வந்து கொண்டிருந்த பொழுதே அந்த மாவட்டத்தினுடைய PRO அவர்கள், இல்லை இல்லை, சிலை காணாமல் போகவில்லை, அந்த மக்கள் குறை தீர்க்கும் அரங்கத்திலே நாங்கள் பராமரிப்பு பணிகள் செய்தோம், அதனால் சிலையை திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் எடுத்து வைத்திருக்கின்றோம், விரைவில் அந்த சிலையை நாங்கள் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வைத்து விடுவோம் என்று தினகரன் உள்ளிட்ட பத்திரிகைகளில் அவருடைய அறிக்கை வெளிவந்திருந்தது. இந்த காலகட்டத்தில் 26ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். அப்பொழுது சபாநாயகர் இடத்தில் மற்ற அமைப்புகள், இந்த சமுதாயத்தில் இருக்கிற அமைப்புகள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் சென்று சிலை அகற்றப்பட்டதை தொடர்பாக கடிதம் கொடுத்தார்கள். அதற்கு சபாநாயகர் அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம், அதற்குள்ளாக veerapandiya kattabomman அவர்களுடைய சிலையை நாங்கள் நிறுவி விடுவோம் என்று வாய்மொழியாக உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே 14ஆம் தேதி வரை இந்த போராட்டத்தை ஒத்தி வைப்பதென நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். 14ஆம் தேதிக்குள்ளே சிலையை வைக்கவில்லை என்றால் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியேற்றுகிற அந்த நேரத்தில் காலை 8 மணிக்கு நாங்கள் முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்பதனையும் தெரிவித்தோம்.
இல்லை சார், அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புனரமைப்பு பணிக்காக தான் சிலையை வந்து எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளேயே நீங்க வேக வேகமா போராட்டம் அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது 5 மாதமாக அந்த சிலையை அந்த இடத்துல அகற்றி வச்சுட்டாங்க. அது வைப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. நாங்கள் அறிக்கை கொடுத்த வாட்டி போராட்டம் அறிவித்த பிறகுதான் புனரமைப்பு பணிகளுக்காக அகற்றி வைத்திருக்கிறோம் என்ற ஒரு தகவலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் எங்களுக்கு ஒரு சந்தேகமும் இருக்குது.
என்ன சந்தேகம்?
கடந்த 2-3 ஆண்டுகளாக அங்கே இருக்கிற சில சமுதாய அமைப்புகள், சில தமிழ் தேசிய அமைப்புகள் veerapandiya kattabomman சிலையை மாவட்ட ஆட்சியர் இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று சமூக ஊடகங்களிலே பல்வேறு செய்திகளை வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் அகற்றி இருப்பார்களோ என்கின்ற ஐயமும் சந்தேகமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
தமிழ் தேசிய அமைப்புகள் மேல சந்தேகமா சார்?
ஆமாம், ஒரு சில தமிழ் தேசிய அமைப்பு, எல்லாரும் இல்லை, ஒரு சில தமிழ் தேசிய அமைப்பு, ஒரு சில சமுதாய தலைவர்கள், அவர்கள் பெயர்களை எல்லாம் கூற நான் விரும்பவில்லை.
அவர்கள் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியருக்கு நெருக்கடி கொடுத்ததாக, அந்த சிலையை அகற்ற வேண்டும் என்று மனு கொடுத்ததாக சமூக வலைதளங்களிலே வந்து செய்திகளை அவர்களே வெளியிட்டுக் கொண்டிருந்தார்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன சார்? ஏன் அந்த தமிழ் தேசிய அமைப்புகள் கட்டபொம்மனுக்கு எதிராக செயல்படுறாங்க?
அதாவது தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை பல்வேறு அரசு அலுவலகங்களில் இன்றும் இருக்கின்றது. அதே போல் இன்னும் நிறைய இந்த மண்ணுக்காக போராடிய தியாகிகளுடைய சிலைகள் இருக்கின்றன. காந்தியினுடைய சிலை இருக்கின்றது, நேருவினுடைய சிலை இருக்கின்றது, பல காமராஜர் ஐயாவினுடைய சிலை இருக்கின்றது. இன்னும் மருதுபாண்டியர்களுடைய சிலை கூட ஒரு சில பகுதிகளில் அரசு அலுவலகங்களில் இருக்கின்றது. கட்டபொம்மன் சிலையை எல்லாம் வந்து அந்த அரங்கத்துக்குள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிற இடத்தில் இருப்பது அவர்களுக்கு உறுத்தி கொண்டிருக்கின்றது.
ஏன் சார்? ஏன்
அது அவர்களுடைய காழ்ப்புணர்ச்சி. ரெண்டாவது இவர் ஒரு nayakkar சமூகத்தை சேர்ந்தவர்.
nayakkar சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால தான் கட்டபொம்மனை ஒதுக்குறாங்களா?
அவங்க வந்து எடுக்கணும்னு சொல்கிறதுக்கு இது ஒரு காரணமாக நாங்கள் நினைக்கிறோம்.
கட்டபொம்மன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரராக தான் நம்ம எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் எதுக்கு அவங்க அப்படி பார்க்குறாங்க? நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருந்துச்சா?
கட்டபொம்மனுடைய சிலை ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள, மற்றவங்களுக்கெல்லாம் வெளியில் வச்சுருப்பாங்க, இவருக்கு ஆட்சியர் அலுவலகத்திற்குள்ளே வைத்திருப்பது மற்ற தலைவர் மற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இல்லையே, இவரை மட்டும் ஏன் இங்கே வைத்திருக்கிறார்கள் அப்படி அந்த காழ்ப்புணர்ச்சி தான் இது காரணம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நீங்கள் தொடர்ந்து ஒற்றை சான்றிதழ், அதாவது டிஎன்டி சான்றிதழும் கேட்டுட்டு வர்றீங்க. அந்த கோரிக்கைகள் எந்த அளவில் இருக்கு சார்?
1979 வரைக்கும் டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு டிஎன்சி டிஎன்டின்னு இரட்டை சான்றிதழை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது ஒரே ஜாதி சான்றிதழாக கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து 68 சமுதாயங்கள் சார்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினோம். அது சென்ற சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திருநெல்வேலி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு ஒற்றை சான்றிதழ் தருகிறோம் என்று அறிவித்தார்கள். தேர்தல் முடிந்து 3 ஆண்டுகள் ஆகியும் அந்த ஒற்றை சான்றிதழை அவர்கள் வழங்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் அது தொடர்பாக பல கூட்டங்களை நடத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கைதெல்லாம் ஆனோம். அந்த தேர்தல் தேதி அறிவிக்கின்ற 1 மணி நேரத்திற்கு முன்பாக அவசர அவசரமாக என்ன சொன்னாருன்னா, இவர்களுக்கு ஒரே ஜாதி சான்றிதழ் டிஎன்சி டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் தர்றோன்னு சொன்னார். நாங்கள் என்ன கேட்டோன்னா, டிஎன்சிங்கிறது வேண்டாம், டிஎன்டின்னு ஒரே ஜாதி சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்டோம். ஆனால் கொடுத்துட்டு இருந்தது எப்படின்னா, டிஎன்சின்னு ஒரு ஜாதி சான்றிதழ் ஒரு பேப்பரும், டிஎன்டின்னு ஒரு ஜாதி சான்றிதழ் பேப்பர், 2 ஜாதி சான்றிதழ் ரெண்டாக தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, டிஎன்சி டிஎன்டின்னு ஒரே பேப்பரில் போட்டு ஒரே சான்றிதழ் கொடுத்துட்டார் முதலமைச்சர் அறிக்கை.
யார் சார் கொடுத்தது? தமிழகம்.
ஆமாம், இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அது வரல எங்கள் கோரிக்கை.
டிஎன்டி என்ற மத்திய மாநில அரசுகள் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே ஜாதி சான்றிதழ் டிஎன்டின்னு கொடுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. முதல்வர் டிஎன்சி பார் டிஎன்டின்னு போட்டு தனித்தனியாக கொடுத்துக்கிட்டு இருந்த ஜாதி சான்றிதழ் ஒரே பேப்பரில் டிஎன்டி டிஎன்சி டிஎன்டின்னு கொடுத்துட்ருக்காரு.
இல்லை சார், அந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்ல, நீங்கள் ஏன் அந்த கோரிக்கையை வைக்கிறீங்க?
ஏற்கனவே அப்படி தான் கொடுத்தாங்க. 1979 வரைக்கும் அப்படி தான் கொடுத்தாங்க.
70 79க்கு பிறகு மாறி இருக்கா?
மாறி இருக்குது. அதை வந்து எப்படி முன்ன 79க்கு முன்பு வரை கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுங்கிறது எங்களுடைய 68 சமுதாயங்களுடைய.
நீங்களே சொல்றீங்க 68 சமுதாயம்னு, அதிலே பார்த்தீங்கன்னா கள்ளர், மறவர் உள்ளிட்ட சமூகங்கள்லாம் இருக்கு. நீங்க ஒரு கூட்டி, அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டங்களை அறிவிக்கிறீங்களா, இல்லை தனித்தனியாக அவங்கவுங்க சமுதாயங்களுக்கு?
இல்லை, இது வந்து சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒரு எல்லா சமூகங்களும் சேர்ந்து தான் இந்த கோரிக்கையை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தேனியிலலாம் மாநாடுகள் நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம், தேனி மதுரையிலெல்லாம் மாநாடுகளை நடத்தணும். எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கோரிக்கைக்கு வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த குரல் இன்னுமே தமிழக அரசால் நிறைவேற்றப்படலைங்கிறீங்க.
இல்லை, தரம் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை.
முன்னாடி ரெண்டு
நாங்கள் சொன்ன கோரிக்கையை முதல்வர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை.
இப்போ தமிழக முதல்வர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுடைய கோரிக்கையும் அதாக தான் இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
கட்டாயம் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் 2010ஆம் ஆண்டு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களை டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய தலைமையில் சென்னை கோட்டையில் போய் 47 சமுதாயத்தினுடைய தலைவர்கள் சந்தித்து அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி நீங்களும் வந்து மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கடிதம் கொடுத்தோம். அவரும் அன்றைய பிரதமர் அவர்களுக்கு நாங்கள் இந்த கடிதத்தை அனுப்பி வைக்கணும்னு அன்றைய முதலமைச்சர் அவர்கள் அதை சொன்னார். ஆனால் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டுமே இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முடியும்.
இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து nayakkar சமூகம் வந்து பல்வேறு இது கம்மா நாயுடு, கவரா நாயுடு அப்படின்னு நிறைய பிரிவுகளாக வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நாங்கள் வந்து மிகவும் அந்த டிஎன்டியில் இருக்கோம். கம்மவாரும் கவராவும், கவரா நாயுடு பிசியில் இருக்காங்க, கம்மவார் நாயுடு எஃப்சியில் இருக்காங்க. அவங்க வந்து இந்த எம்பிசி டிஎன்டி இந்த இதுக்குள்ளே வரல. இப்போ அவர்கள் பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் முன்னேறிய சமுதாயம். இந்த தொட்டி நாயக்கர் சமுதாயம், இந்த கள்ளர் இவங்கெல்லாம் வந்து அடித்தட்டில் இருக்கிற சமுதாயங்கள், போயர் இந்த சமூகங்கள் எல்லாம் மிகவும் வண்ணார், இந்த சமூகங்கள் எல்லாம் தினசரி கூலிகளாக இருக்கிற ஒரு சமுதாயமாக இருக்குது.
சார், உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து ஆந்திர மாநிலத்தில் போய் ஒரு உரையாற்றிருந்தார். அதில் வந்து அவர் தெலுங்குல பேசியிருந்தார். அது மிகப்பெரிய அளவில் வன்மையாக கண்டிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழ் தேசிய அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அந்த பேச்சை நான் கேட்கல. இருந்தாலும் அவரும் வந்து அந்த கம்மவார் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், தெலுங்கு தெரியும். அவர் வந்து கோவை மாநகரம் வந்து அந்த தொழில் ரீதியாக முன்னேறியதற்கு அங்கே இருக்கிற கம்மவார் நாயுடு சமுதாயம்தான் பெரும் பங்காற்றி இருக்குன்னு சொல்லியிருக்கிறதாக சொன்னாங்க தோழர்கள். அது உண்மைதான் அவர் சொல்லியிருக்கார்.
இது வந்து ஒரு அதான் சார் குறிப்பிட்ட சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கிற மாதிரி இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டபொம்மன் சிலையை வந்து இங்கே வைக்கிறத வந்து பிடிக்கல அப்படின்னு. ஸோ இதுவுமே அந்த மாதிரியான ஒரு பேச்சு தானே?
இல்லை, இது வந்து வரலாற்றில் சொல்கிறப்ப அந்த கருத்தை சொல்லியிருக்கார் அவர். அந்த கோவை மாநகரம் தொழில் ரீதியாக வளர்ந்ததற்கு அங்கே இருக்கின்ற கம்மவார் நாயக்கர்களுடைய பங்களிப்பு பெரியது என்று அந்த உண்மையே சொல்லியிருக்கார். இது வந்து யாரையும் விமர்சிக்கவில்லை, யாரையும் திட்டவில்லை, வரலாற்று ரீதியான உண்மையை சொல்லியிருக்கிறார். இதை வந்து தமிழ் தேசிய அமைப்புகள் பெரிதாக்குவதற்கு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், உங்களுடைய கட்சி வந்து நாமக்கல் தொகுதியில் கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டீங்க, கணிசமான வாக்குகள் வாங்கியிருந்தீங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயம் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து, ஏன்னா இந்த veerapandiya kattabomman வம்சாவளியிலிருந்து இதுவரைக்கும் ஒருவர் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியிருக்கிறார், ஆனால் அமைச்சர்கள் ஆனதில்லை. அதனால் எங்களுடைய சமூகத்தினுடைய கோரிக்கைகளை வலிமையாக பெறுவதற்கு கட்டாயம் சட்டமன்ற தேர்தலில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 நாங்கள் தமிழகம் முழுவதும் போட்டியிடுவோம்.
இல்லை தனியாக போட்டியிடுவீங்களா, இல்லை கூட்டணி அமைச்சு எந்த கட்சி இருக்கா?
அது தேர்தலுக்கு நெருக்கமான அந்த காலகட்டத்தில் இயக்கத்தினுடைய பொதுக்குழு செயற்குழுவையெல்லாம் கூட்டி அந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் ஒரு முடிவெடுப்போம்.
இல்லை சார், இப்போ புதிய சக்திகள் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து வரப்போறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் பாஜக வந்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தியிருக்காங்க கட்சியோட வாக்கு சதவீதத்தை. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய காம்படிஷனாக இருக்கும்னு நினைக்கலையா நீங்கள்?
யார் எங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தை ஒரு அங்கீகரிக்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம். எந்த அரசியல் கட்சியும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. நாங்கள் ஒரே ஒரு கட்சியோடு மட்டும் எந்த காலகட்டத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம். அது நாம் தமிழர் கட்சியை தவிர
எதுக்கு சார்? எதுக்கு?
நாங்கள் மற்ற எல்லாரோடும் நாங்கள் வந்து எங்களுக்கு நட்பு சக்திகளே. நாம் தமிழர் கட்சியோடு மட்டும் எந்த காலகட்டத்திலும் அவருக்கோ இல்லை அவர் இருக்கிற கூட்டணிக்கோ நாங்கள் ஆதரவு அளிக்க மாட்டோம், அவர்களோடு கூட்டணி வைக்க மாட்டோம்.
அதுக்கு என்ன காரணம் சார்?
அவருடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க தமிழ் இனத்துக்கு எதிரானது. எங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல, எங்களை போன்ற சமூக மக்களையும் பிரித்தாளுகிற ஒரு சூழ்ச்சியை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் அவர் இருக்கிற கூட்டணிக்கோ அவர் கட்சி இருக்கிற இடத்திலோ எங்களுடைய விடுதலை களம் கட்சி கூட்டணி வைக்காது, அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இல்லை சார், seeman என்ன சொல்றாரு, நான் தமிழினத்துக்காக போராடுறேன்னு சொல்றாரு. நீங்க அவர் தமிழினத்துக்கு எதிராக இருக்காருன்னு சொல்றீங்களே.
ஆமாம், அவருடைய நடவடிக்கைகள் பாருங்கள். நீங்கள் 5-6 நாட்களாக வீடியோவெல்லாம் ஆடியோவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பிரபாகரனையே, அந்த தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனையே தவறாக பேசுகிறார். நான் 2 முறை ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக கைதானவன். 18 வயதிலே முதல் முதலில் நான் கைது செய்யப்பட்டேன். அது முதல் கைது ஈழத்தமிழர் பிரச்சனை. இரண்டாவது கைது மேதகு பிரபாகரன் அவர்களை கைது செய்து தமிழ்நாட்டு சிறையில் அடைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தீர்மானம் போட்ட பொழுது அந்த தீர்மான நகலை கொளுத்திவிட்டு சேலத்திலே நான் கைது செய்யப்பட்டேன். நாங்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பே கைது செய்யப்பட்டு தமிழர்களுக்காக போராடியவர்கள். அதேபோல் nayakkar சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் நிறைய தலைவர்கள் அதற்காக போராடி சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் seeman 2009க்கு பிறகு வந்திருக்கின்றார். அவர் ஒரு பக்கம் மேடையில் ஒரு பேச்சும் வெளியில் ஒரு பேச்சும் பேசிக்கொண்டு இருக்கிறார். கட்டபொம்மனுடைய விழாவுக்கு நான் ஒரு முறை அழைத்தேன்.
நீங்க அழைச்சிங்களா?
நான் அழைத்தேன்.
அது என்ன சொன்னாரு?
அப்பொழுது கருப்பு சட்டை போட்டிருந்த சீமானாக இருந்தார். ஆமாம், நான் அழைக்கின்ற பொழுது veerapandiya kattabomman மாவீரன், அவருடைய விழாவிற்கு நான் கட்டாயம் நான் பங்கெடுக்கிறேன் என்று என்னிடத்தில் தொலைபேசியில் பேசுகிற பொழுது சொன்னார்.
பெரியாரிஸ்டா இருந்தபோது அப்படி சொல்லியிருக்காரு.
சொல்லி அதற்கு பிறகு மறுபடியும் ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு பேசுகிற பிறகு திருமலை நாயக்கரையும் வீரபாண்டிய கட்டபொம்மனையும் nayakkar இனத்தையும் அவர் தவறாக பேசுகிறார்.
அவங்க தமிழர்களே இல்லை
இல்லைன்றார். அவருடைய நிலைப்பாட்டில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாதத்திலும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரே நிலைப்பாடு அவரிடத்திலே இல்லை. அதனால் அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
இப்போ உங்க சமூகத்திற்கு எதிரானவரா இருக்காரா?
நாங்கள் எந்த காலகட்டத்திலேயும் அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எதிராக தான் இருக்கார். அதே போல் அவர்கிட்ட நிறைய முரண்பாடு. இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது இது வரைக்கும் நாங்கள் கூட தெலுங்கிலே சென்று எந்த இடத்துலையும் ஓட்டு கேட்டதில்லை. ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அது டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிட்ட பொழுது ஒரு தெலுங்கில் அங்கே இருக்கிற தெலுங்கு வாக்காளர்கள் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று தெலுங்கிலே வாக்கு சேகரித்தார்கள். விடுதலை களமோ மறுமலர்ச்சி திமுகவோ இல்லை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமோ இந்த தலைவர்களுக்கு தெலுங்கு தெரியும். ஆனால் அந்த கட்சிகள் எல்லாம் இது வரைக்கும் எந்த இடத்துலையும் போய் பொதுக்கூட்டங்களில் மக்கள் இடத்துல தெலுங்கில் பேசுனதே இல்லை, தெலுங்கில் ஓட்டு கேட்டதே இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த அருந்ததியர் மக்கள் இருக்கின்ற பகுதிகளிலே சென்று, ஆதி ஆந்திரா என்ற அந்த மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று தெலுங்கில் ஓட்டு கேட்டார்.
seeman தெலுங்குல ஓட்டு கேட்டாரா?
seeman கட்சிக்காரர்கள் அந்த தொகுதியில் அந்த அருந்ததியர் மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று தெலுங்கில் ஓட்டு கேட்டார். இது அவருடைய முரண்பாடு. நீங்கள் வைகோ எந்த இடத்திலாவது தெலுங்கிலே பேசினால் தெலுங்கிலே வாக்கு சேகரித்தார் என்று செய்தி வந்திருக்குதா? vijayakanth அவர்கள் பொது மேடைகள் எங்கேயாவது தெலுங்கிலே சென்று ஓட்டு கேட்டார் என்று வந்திருக்கு. ஆனால் seeman கட்சிக்காரர்கள் அந்த முரண்பாடாக போய் தெலுங்கிலே வாக்கு சேகரித்தார். இதுதான் seeman.
இல்லை சார், நீங்க சொல்றீங்க வைகோ அவர்கள் பெயரை குறிப்பிட்டீங்க, vijayakanth அவர்களை குறிப்பிட்டீங்க, அவங்கெல்லாம் உங்க சமுதாயம்னு சொல்றீங்க.
இல்லை சொல்லுங்க.
இல்ல, அவங்க தெலுங்கு தாய்மொழியா கொண்டவங்கன்னு சொல்றீங்க. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய nayakkar சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்க, எம்பிகளா இருக்காங்க, மினிஸ்டர்களா இருக்காங்க. இத்தனை பேர் சேர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் இது சமூக ரீதியான கோரிக்கைகள். நாங்கள் போராடி தான் வெல்ல வேண்டும். அவர்கள் இப்போ வைகோ இருக்கிறார் என்றால் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர். அவர் இன்னா சாதியை சார்ந்தவர் என்று எந்த இடத்திலும் அடையாளப்படுத்தி கொண்டதில்லை.
அவர் ஒரு தமிழ் தேசியத்திற்காக, தமிழ் உரிமைகளுக்காக போராடுகிற தலைவராக தான் தமிழ்நாட்டில் களமாடிக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி vijayakanth அவர்கள் எந்த இடத்துலையும் போய் ஒரு நான் நாயுடு இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு செய்யுங்கள் என்று அவர் ஒட்டுமொத்த மக்களுக்காக போராடினார். சமூக பிரச்சனைகளை நாங்கள் எங்களை போன்ற சமுதாய அமைப்புகள் அதை நாங்கள் போராடி பெற்றுக்கொள்கிறோம். அவர்கள் சாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்டோம்.
எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.